எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், புளியன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களும் பிறப்பு முதல் இறுதி வரை பிரச்சனைகளை சந்தித்து தான் வாழ வேண்டியிருக்கிறது. அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் வளர்ந்து வரும் காலங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகள். பிரச்சனைகள் இரண்டு வகைப்படும். ஒன்று தீர்வு காணக்கூடிய பிரச்சனை, இன்னொன்று தீர்வு காண முடியாத பிரச்சனை. தீர்வு காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் எப்படியும் தீர்வு கண்டு விடலாம். தீர்வு காண முடியாத பிரச்சனைகளுக்கு அது நம் வாழ்க்கையில் ஒரு அங்கம் என்று நினைத்து கொண்டு அவைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு பழகிவிட வேண்டியதுதான். ஆகையால் பிரச்சனைகள் ரெண்டு வகை. அதன் தீர்வு காணக்கூடியது, தீர்வு காண முடியாததாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆகையால் தீர்வு காண முடியாத பிரச்சனைகளை நான் சொன்னது போல் அங்கம், வீட்டில் ஒரு அங்கமாகவே அதை ஏற்றுக்கொண்டு மனப்பக்குவம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தீர்வு காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு மட்டும் அதற்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாத பொருட்கள் தீர்வே இல்லாமல் இல்லை. ஆகையால் எல்லா பிரச்சனைகளுக்கும் கிட்டத்தட்ட தீர்வு உள்ளது. இன்றைக்கு என்ன தலைப்பு என்றால், தண்ணீருக்கு தண்ணீர் தான் தீர்வு, கண்ணீர் அல்ல. நெருப்புக்கு நெருப்புத்தான் தீர்வு, தண்ணீர் அல்ல என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்றால், மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள் தான். வளர்ந்து இந்த பூமிக்கு பிறந்து வந்ததிலிருந்து ஒரே பிரச்சனைகள் தான். உண்ண உணவுக்கு பிரச்சனை, உடைக்கு பிரச்சனை, இருப்பிடங்களுக்கு பிரச்சனை. ஒரு மனிதன் எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டியிருக்கிறது. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் எல்லாம் இருந்தால்தான் ஒரு மனிதன் மனிதனாக வாழ முடியும். அவ்வாறு மனிதனாக வாழும் ஒவ்வொரு மனிதர்களும் முதலில் கல்வி அறிவு பெற்று மனிதர்கள் மனிதர்களாக வாழ்வதற்குரிய பொருளாதார வசதிகள், தொழில் வளம், அடுத்து குடும்ப சூழ்நிலைகளினால் குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் பெற்று தான் முழுமை பெற்ற மனிதனாக ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டியிருக்கிறது. ஆகையால் ஒவ்வொரு பிரச்சனையும் நாம் எதிர்கொண்டு தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தாக வேண்டியிருக்கிறது. அது எவ்வாறு என்றால், கல்வி கற்கும்போது படிக்கிற காலத்தில் படிக்கிற பிரச்சனை, பொருளாதாரம் வேண்டும், நல்ல உண்ண உணவு, உடுக்க உடை, நல்ல வசதிகள் வேண்டும். இதற்கு யார் காரணம் என்றால் நம் பெற்றோர்கள் தான் நம்மளை வளர்த்து ஆளாக்கி கல்வி கற்கிற காலம் வரை நமக்கு துணையாக இருந்து அவர்கள் நம்மளை வளர்க்க வேண்டிய கட்டம் இருக்கிறது. ஆகையால் அவர்களுக்கு நாம் எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து அவர்கள் பிரச்சனையை நம் பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர்கள் படாத பாடுபடுகிறார்கள். ஆகையால் அவர்களுக்கு நாம் துணையாக இருந்து நாம் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கல்வி கற்று முடித்தவுடன் பிறகு வயது வந்தவுடன் காதல் என்ற பிரச்சனை ஒவ்வொரு மனிதனுக்கும் வருகிறது. அதையும் கவனமாக இருந்து கல்வி கற்று வேலைக்கு சென்று திருமணம் செய்யும் வரை எந்த விதமான காதல் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் இறங்கிவிட்டால் நம் கல்விக்கு இடையூறு வந்துவிடும். ஆகையால் காதல் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனையும் கவனமாக சமாளித்து அடுத்து வேலைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. படித்து முடித்தவுடன் படிக்கும் போதே ஏகப்பட்ட பிரச்சனைகள், இயற்கையின் சீற்றம், குடும்ப பிரச்சனை, இவ்வாறு தடைகளையெல்லாம் தாண்டி தான் ஒரு மனிதன் கல்வி கற்க வேண்டியிருக்கிறது. கல்வி கற்று முடித்தவுடன் பிறகு வேலைக்கு செல்வதற்கு திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பார்கள். அதே போல் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேட வேண்டியிருக்கிறது. ஒரு தொழில் பிரச்சனை, பிறகு தொழில் கிடைத்தவுடன் வாழ்க்கையில் வாழ்க்கை துணை தேடி கண்டுபிடிப்பதில் ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை. அந்த பிரச்சனையை பெற்றுவிட்டால் பிறகு குழந்தை பிரச்சனைகள், பிறகு குழந்தையை பெற்று வளர்த்து அதற்குரிய முறைகளையும் தெரிந்து கொண்டு பிள்ளைகளையும் நம்மளைப் போல வாழ வைக்கிறதுக்காக போராட வேண்டும். ஆகையால் எந்நாளும் போராட்டமும் பிரச்சனைகளும் நிறைந்தது தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே எப்பொழுதும் நாம் கவனமாக இருந்து தான் செயல் செய்ய வேண்டியிருக்கிறது. அப்பொழுதுதான் எந்நாளும் வெற்றி மேல் வெற்றி வரும். ஆகையால் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை. ஆகையால் பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அவைகளை நாம் தீர்த்து கொண்டே தான் இருக்கிறோம். நிரந்தர பிரச்சனைகளை அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். வருகின்ற பிரச்சனைகளை நாம் தண்ணீர் இல்லை என்றால் தண்ணீர் தான் கொண்டு வர வேண்டும். அந்த தண்ணீர் பிரச்சனை தண்ணீருக்கு பதிலாக அழுது கொண்டு கண்ணீரால் அதை தீர்க்க முடியாது. ஆகையால் தண்ணீர் இல்லை என்றால் தண்ணீர் தான் கொண்டு வர வேண்டும். கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தால் தண்ணீர் வந்து விடுமா என்ன? ஆகையால் தண்ணீர் இல்லை என்றால் தண்ணீர் கொண்டு வர வேண்டும். மின்சாரம் இல்லை என்றால் மின்சாரம் கொண்டு வர வேண்டும். பணம் இல்லை என்றால் பணம் கொண்டு வர வேண்டும். நெருப்புக்கு நெருப்புத்தான் தீர்வு, தண்ணீர் தீர்வு இல்லை. இப்படி அதுக்கும் ஒரு அறிவுடைமை தேவை. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதுதான் தீர்வு, தவிர இன்னொன்று வந்து தீர்வாக அமையாது. அதான் இயற்கையினுடைய விதி. அதை நாம் நன்றாக தெரிந்து கொண்டால் அதில் வெற்றி பெறலாம். நம்முடைய இயலாமையும் நம்மளுடைய அறியாமையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் போது பின்னடைவு ஏற்படும். ஆகையால் பிரச்சனைகளை அறிவோடும் நம் முயற்சியோடும் செயல் செய்தால் நாம் வெற்றி பெறலாம். பின்னர் நம் குடும்பத்தை சார்ந்தவர்களும் அதே போல் அறிவுடையவர்களாகவும் திறமை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அவர்களையும் நல்ல அறிவாளிகளாக ஆக்குவதற்கு தான் கல்வி கற்க வைக்கிறோம். அவ்வாறு அவர்களும் கல்வி கற்று எல்லோரும் வீட்டின் பிரச்சனைகளையும் நாட்டின் பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். அவ்வாறு போராடி கொண்டிருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் நல்ல உடல் ஆரோக்கியமான இருக்க வேண்டும். அதில் உழைப்பு உழைப்பு என்று உடலை கெடுத்து கொண்டு பின்னர் உடல் நலம் நலிந்தவுடன் பின்னர் அதற்காக வருந்த ஆரம்பித்து விடுகிறோம். அதுதான் ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் என்பார்கள்.
ஆகிற காலம் ஆகும், போகிற காலம் போகும் என்பார்கள். இப்படி பல பழமொழிகளை நம் முன்னோர்கள் மனிதன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பல ஆறுதல்களான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் தண்ணீருக்கு தண்ணீர் தான் தீர்வு, கண்ணீர் அல்ல. எந்த பிரச்சனையும் கண்டு கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தால் அந்த பிரச்சனை தீராது. தண்ணீர் இல்லை என்றால் தண்ணீர் தான் கொண்டு வர வேண்டும். அதே போல் நெருப்பு இல்லை என்றால் நெருப்பு தான் தீர்வு. இதற்கு தண்ணீரை கொண்டு மாற்றுப் பொருளை கொண்டு வந்து அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. அதற்கு அதுதான் தீர்வு என்பதை நன்றாக அறிந்து கொண்டால் பிரச்சனைகளில் இருந்து நாம் விடுபட்டு நாம் எந்நாளும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாகத்தான் வாழலாம். ஆகையால் வாழ்க்கை என்பதே பிரச்சனைகளால் ஆனது தான். இந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி விடுபட்டு மனிதன் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்கிறான் என்பதில் தான் கேள்வி. ஆகையால் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒன்று உடல் ரீதியான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, இப்படி சமுதாய பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளாகவே இருக்கின்றன. ஆகையால் ஒவ்வொன்றும் நிரந்தர பிரச்சனையாகவும் தீர்வு காணக்கூடிய பிரச்சனையாகவும் எடுத்துக்கொண்டு நிரந்தர பிரச்சனைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக தீர்க்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு விரைவாக தீர்த்து எதிலும் வெற்றி காண்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.